ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை விட விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை கொண்டு வருவதே சிறந்ததாக இருக்கும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் பாமகவின் பொது நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்ட அன்புமணி ராமதாஸ் பின்னர் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது பேசிய அவர், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தால் அது தேசிய பிரச்சினைகளுக்குத்தான் முக்கியத்துவம் அளிப்பதாக இருக்கும் என்றார். மாநில பிரச்சினைகள் புறக்கணிக்கப்படும் சூழல் ஏற்படும் என்றும் அவர் கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை விட விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை கொண்டு வருவதே சிறந்ததாக இருக்கும் என்றும் அவர் கூறினார்.
மத்திய தேர்தல் மாநில தேர்தல் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தேசிய கட்சிகளுக்கு தான் அவங்களுக்கு அது பலமா இருக்கும். தேசிய பிரச்சனைகளை தான் பேசப்படும், மாநில பிரச்சனைகள் பின்தள்ளப்படும். இன்னொன்னு, மாநில கட்சிகளுக்கு இது பலவீனமாக இருக்கும். அதனால நீங்க மத்திய தேர்தல் வைங்க, மாநில தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு வைங்க, அடுத்த மத்திய தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய தேர்தல், 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மாநில தேர்தல் அப்படின்னு வைங்க. மாநில தேர்தல் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாள் ஒரே நேரத்தில் தேர்தல் வைங்க. மாநிலத்துக்கு மட்டும் இல்ல, உள்ளாட்சிகளுக்கும் அந்த நேரத்தில் தேர்தல் வைங்க. அதனால மத்திய கொள்கைக்கும் மாநில கொள்கைக்கும் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா மாநில தேர்தல் மாநில பிரச்சனைகளுக்காக நடத்தப்படுகிற தேர்தலாக இருக்கணும். அப்படி பண்ணுங்க நீங்க.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக அரசும் ஆளுநரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துக் கொண்டே செல்வது நல்லதல்ல என்றும் அது தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக உருவாகிவிடும் என்றும் அவர் கூறினார். சமூக நீதி குறித்து பேசும் முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அவர், அவருக்கு யார் யோசனை கூறுகிறார்கள் என்று தெரியவில்லை என்றார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் உண்டு என்ற அவர், அப்படி இருக்கும்போது தனக்கு அதிகாரம் இல்லை என முதலமைச்சர் கூறுவது ஆச்சரியமளிப்பதாக இருக்கிறது என்றும் அவர் கூறினார்.
2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்குங்க காசு சர்வே பண்றதுக்கு. அப்புறம் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்றாரு? 94 லட்சம் குடும்பங்கள் பீகார்ல 6000 ரூபாய்க்கு குறைவாக வருமானம் இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த சர்வே எடுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு அதுல 2 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த 2 ஆண்டு காலத்திற்குள்ள நாங்க கொடுப்போம், தொழில் தொடங்குவதற்கு கொடுப்போம் என்று ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் நாங்க கேட்கிறோம். கிட்டத்தட்ட 93 ஆண்டுகள் ஆகிறது. 93 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கணக்குப்படி தான் நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்போ இன்னைக்கு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆர்வம் இல்லையா?
இடஒதுக்கீட்டுக்காக மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தவில்லை என்ற அவர், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்றும் கூறினார். அரசியல் காரணங்களுக்காகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஆளும் கட்சி தயங்குவதாகவும் அவர் சாடினார்.